Shri Shankara Sutta Umanandana Siddhi Vinayaka Shri Gajanana Lambodara Vigneshwara Ganesha Ganapati Jagat Rakshaka Shri Shankara.
வணக்கம். பொதுவாக உயிர்களுக்கு, எல்லா உயிர்களுக்கும் ஏற்படக்கூடிய மிக முக்கிய பிணி நோய் இரண்டு பிணிகள், அதாவது பசிப்பிணி, உடல் பிணி. பசிப்பிணி என்பது எல்லா உயிர்களுக்கும் இருக்கக்கூடியது. அதேபோல் எல்லா உயிர்களுக்கும் உடல் பிணி என்று சொல்லக்கூடிய உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள். ஆக இந்த நோய்கள் பொதுவானது. இறைவனால் மனிதனுக்கும் மற்ற எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு பிணிகளை போக்குவதுதான் மிக மிக முக்கியமானது. ஆகவே பசித்தோருக்கு புசிப்பளிப்பது தான் முதற்கடமை. அது எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, ஜீவனாக இருந்தாலும் சரி. இரண்டாவது, எந்த ஒரு மனிதனுக்காக இருந்தாலும் அவன் பிணியால் நோயினால் வருந்தப்படுவானின்றி அந்த பிணியை போக்கக்கூடிய ஒரு செயலை யார் செய்கிறானோ அவனே சிறந்த மனிதனாக கருதப்படுகிறான். ஆகவே நீங்கள் எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் அந்த காரியங்களில் உங்களுக்கு உள்ளன்போடு தெய்வ பக்தியும் நிறைந்து நீங்கள் செய்யும் பொழுது அது எப்பேற்பட்ட பிணியாக இருந்தாலும் நோயாக இருந்தாலும் நிச்சயம் விலகிவிடும். அந்த வகையில் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பதினாறு வருட தோஷங்கள் இருக்கிறது. குறிப்பாக பனிரெண்டு மாதங்களுக்கும் தோஷங்கள் இருக்கிறது. இவ்வகையான தோஷங்கள் பாதிக்கப்படும் போது குழந்தைகள் ஏன் அழுகிறது, எதற்காக குழந்தைகள் சரியாக தூங்கவில்லை, உடல் மெலிந்து போவது, கண்கள் சுருகி போவது, அடிக்கடி பேதி காண்பது, இப்படி பல்வேறு விஷயங்களால் குழந்தை பாதிக்கப்படும். ஆனால் நீங்கள் என்னதான் அலோபதி மருத்துவர் அன்று எடுத்து சென்றாலும் அவர்களாலும் அதை சரியாக புரிந்து அறிந்து அவர்களால் மருத்துவம் பார்க்க இயலாது. ஆகவே முடிந்தவரை நம்முடைய வீட்டிலேயே கை வைத்தியம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பாரம்பரிய வைத்தியமான சின்ன சின்ன மாந்திரீக முறைகளில் நாம் திருஷ்டி கழித்தல் என்று சொல்லக்கூடிய அந்த வகையில் கழித்து கொள்ளலாம். இது நம்பிக்கையின் பொருட்டு நாம் செய்யக்கூடியது. நிச்சயம் இது பலனளிக்கக்கூடியது. ஆகவே இதை நம்பிக்கையோடு செய்யுங்கள். நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் அது உங்களுக்கு பலன் தரும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய எந்த வகை திருஷ்டியாக இருந்தாலும் அந்த திருஷ்டியை போக்குவதற்குண்டான வேப்பிலையால் மந்திரிக்கக்கூடிய மந்திரத்தை நான் உங்களுக்கு இப்பொழுது கூறுகிறேன். முதலில் மந்திரத்தை பார்ப்போம். ஓம் நமோ நம சிவாய வா வா வசிய வசிய யனம சிவ வங் சிங் யங் சர்வ ஓங்காரி சக்தி சக்தி மகாசக்தி சத்ரு சங்கார ரீங்காரி வா வா ஏவல் பெல்லி சூன்யம் விலக விலக வா வா ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சிவ சிவ என்ற இந்த மந்திரத்தை ஒரு பொதுவாக ஆயிரத்தெட்டு உரு ஏற்றி சித்தி செய்து கொள்வது சிறப்பு. இவ்வாறு செய்து கொண்டு பிறகு ஒரு பாத்திரத்தில், வெண்கல பாத்திரம் சிறப்பானது. அந்த வெண்கல பாத்திரத்தில் கிணற்று நீராக இருந்தால் இன்னும் சிறப்பு, அல்லது தூய நீர், சுத்தமான நீரை கொண்டு வந்து அதில் சிறிது வேப்பிலைகளை உருவி போட்டு அந்த வேப்பிலையில் வைத்துக்கொண்டு அந்த நீரில் போட்டுக்கொண்டு சிறிது கையில் ஒரு கொத்து வேப்பிலையை வைத்துக்கொண்டு மேல்கூறிய அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு ஒன்பது முறை அந்த மந்திரத்தை கூறியபடியே குழந்தையை தாயின் மடி மீது அமர வைத்தோ அல்லது தாயை நிற்க வைத்து அவர்கள் அந்த குழந்தையை மடியில் வைத்து கொண்டோ அந்த குழந்தையினுடைய முகத்திற்கு நேராக அந்த தலையில் சிறிது படும்படியாக நாம் வைத்திருக்கக்கூடிய கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த வேப்ப இலைகளால் நீங்கள் ஒரு ஒன்பது முறை தலையிலிருந்து கீழாக கீழ்நோக்கி, தலையிலிருந்து கீழ்நோக்கி சுற்றி சுற்றி நீங்கள் ஒரு ஒன்பது முறை சுற்றிவிட்டு முகத்தில், பிறகு அந்த நீரை எடுத்து சிறிது அந்த முகத்தில் தெளித்து வாயினால் ஒரு மூன்று முறை ஓதிவிட வேண்டும். இவ்வாறு ஓதிவிட்டு பிறகு நாம் வைத்திருக்கக்கூடிய திருநீர், நாம் எப்பொழுதுமே பசும் சாணத்தால் செய்த திருநீர் வைத்திருக்க வேண்டும். அந்த திருநீற்றை அந்த குழந்தைக்கு இட வேண்டும். இப்படியாக நீங்கள் தொடர்ந்து ஒரு மூன்று நாட்கள் செய்தீர்களானால் எப்பேற்பட்ட ஜுரமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட தோஷங்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும், வாந்தி பேதி மயக்கம் இவைகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள் முற்றிலும் விலகி அந்த குழந்தை அந்த பாதிப்பிலிருந்து விலகும். ஆகவே நீங்கள் ஒரு நல்ல எண்ணத்தோடு தெய்வ பக்தியோடு இந்த காரியங்களை செய்யுங்கள். இது யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆகவே இதை செய்து நீங்கள் பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். வளத்துடன் வாழ்க.